Welcome to Tamil Cine Politics channel.
Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் thalapathy Vijay அவர்கள் யாருடன் கூட்டணி வைக்க போகிறாருன்னு ஒரு பேச்சுவார்த்தை எழுந்திருக்கு. சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் விஜய் காங்கிரஸுடன் தான் கூட்டணி வைக்க போகிறாருன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு வராங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தேமுதிகவுடன் விஜய் கூட்டணி கண்டிப்பாக வைப்பார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு பத்திரிகையாளர்கள் பிரேமலதா அவங்கக்கிட்ட போயிட்டு, நீங்கள் தொடர்ச்சியாக விஜயை விமர்சனம் பண்ணிக்கிட்டே வரீங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு பிரேமலதா என்ன சொல்கிறாங்க, விஜய் என்றைக்குமே எங்கள் வீட்டு பிள்ளை தான், நான் எந்த இடத்துலையும் அவர் தரைக்குறைவாக விமர்சனம் வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பத்திரிகையாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நேற்று கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு மேடையில், நேற்று முளைச்ச காளான்னு சொல்லிட்டு, அது விஜய் பற்றி தான் நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டதுக்கு, நான் விஜய் பற்றிலாம் எதுவுமே சொல்லலை, விஜய் எப்பவுமே எங்கள் வீட்டு பிள்ளை தான், நடிகராக இருந்து அரசியலுக்கு வர்றது எங்கள் கேப்டனும் அப்படி தான் வந்தார், அதனால் நான் அவரை அப்படிலாம் எந்த இடத்துலையும் விமர்சனம் பண்ணிக்கவே இல்லை, அது ஏன் நீங்கள் விஜய்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பத்திரிகையாளர்கள், அப்போ நீங்கள் விஜயுடன் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு, அதுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாரி ஒரு இன்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ தேமுதிக விஜயோட கூட்டணி வைப்பாங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாமகவும் விஜயுடன் கூட்டணி வைக்க பேச்சுவார்த்தை பேசப்பட்டுக்கிட்டு வருதா தகவல் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டார். இப்போ தொடர்ச்சியாக எல்லா மாவட்டமும் அவர் பிரச்சாரம் பண்ண போக போகிறாரு. அதற்கு சேலத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி அவர் இடம் கேட்டிருந்தார் பிரச்சாரம் பண்ண. ஆனால் காவல்துறை 4ஆம் தேதி எங்களால் கொடுக்க முடியாது, வேற ஒரு தேதியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கட்டும், அடுத்தது வேறு ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல ஒரு விழா நடத்த போகிறாங்க. விழா கிடையாது, ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துக்கு 2000 நபர்கள் மட்டுமே அனுமதி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு. அது எங்கே நடக்க போகுது அப்படின்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் விஜயோட நடவடிக்கை எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக, யார் கூட்டணி வந்தாலும் வராவிட்டாலும் நம்மளோட மக்களோட கூட்டணி தான் அப்படின்னு தெளிவாக அவர் ஒரு ஒரு அடியும் எடுத்து வச்சுட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். 2026இல் thalapathy Vijay அவர்கள் யாருடன் கூட்டணி வச்சு வெற்றி பெறுவார் அப்படின்னு பார்க்கலாம். அவர் தனித்து நின்றாலும் மக்கள் அவருக்குன்னு ஒரு இடம் கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியும். இல்லை கூட்டணி வச்சார்னா அவர் எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ வாய்ப்பு பெற முடியுது அப்படின்னு தெரியல. அதுக்காகவே தனித்து தான் நிற்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்னமும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாமே டிசம்பர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிய வரும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026 யார் வெற்றியாளர்னு. ஓகே கைஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயோட கூட்டணி வைக்கலாமா வேணாமா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக சினிமா மற்றும் அரசியல் அப்டேட்களோட மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.